என்ன கல்யாணம் பண்ணிக்க போற பையனுக்கு மினிமம் 3 BHK apartment இருக்கணும். லோன் சுத்தமா இருக்கக்கூடாது. கிரீன் கார்டு இருந்தா பெட்டர். கல்யாணத்துக்கு இருக்கிற நிறைய பொண்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இதுவா தான் இருக்கு. சொல்லப்போனா நிறைய பேரண்ட்ஸ்க்கு கூட இருக்கு. இது சரியா தப்பா அப்படின்னு சொல்றதுக்கு நான் வரல. இதை தாண்டி ரொம்ப முக்கியமா நீங்க பார்க்க வேண்டிய 3 விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு நான் இந்த வீடியோல சொல்றேன். I am Meera Nagarajan, Kalyanamalai. Number 1, values of the groom. முன்ன மாதிரி பையனை பார்க்காமலாம் யாரும் கல்யாணம் பண்ணிக்க போறது இல்ல. பையனோட பேசி பழகி அப்புறம் தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறோம். அந்த பையன் உங்க கண்ணை பார்த்து பேசுறான்னா, பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கறான், மூணாம் மனுஷங்களை அவன் எப்படி நடத்துறான், இதெல்லாம் பார்த்து நீங்க தெரிஞ்சிட்டாலே அவனுடைய வேல்யூ சிஸ்டம் என்ன அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம். Number 2, emotional compatibility. பொதுவாகவே பசங்க தன்னோட எமோஷன்ஸை வெளியில காமிக்க மாட்டாங்க. அவங்களோட லைக்ஸ் என்ன, டிஸ்லைக்ஸ் என்ன, இதெல்லாம் நீங்க புரிஞ்சுட்டீங்கன்னா உங்களுடைய லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்க்கு அது மேட்ச் ஆகுதா அப்படிங்கறத நீங்க பர்ஃபெக்டா உணர்ந்துக்கலாம். Number 3, commitment and communication. இது ரெண்டுமே இன்டர் ரிலேட்டட். வெளிப்படையா பேசுறவங்க ரொம்ப கமிட்டடா இருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். அப்புறம் உங்களுக்குள்ள நிறைய ட்ரஸ்ட் இஷ்யூலாம் வரவே வராதுங்க. நான் சொன்ன இந்த 3 விஷயமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு நீங்க கன்சிடர் பண்ணீங்கன்னா உங்களுடைய மேரிட் லைஃப் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படிங்கறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. வரன் தேடுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.